கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, எளியவனை உயர்த்தும் தேவன். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சங்கீதம் 113:7. உலகின் மிகப்பெரிய பணக்காரர் பில்கேட்ஸ். ஒரு நாள் அமெரிக்காவில் ஒரு பெரிய உணவகத்தில் அவர் சாப்பிடுவதற்கு சென்றிருந்தார். மிகப்பெரிய செல்வந்தர்கள் மட்டுமே உணவருந்தும் இடம் என்பதால் அங்கு வந்த அனைவரும் கோடீஸ்வரர்களாக இருந்தனர். பில்கேட்ஸ் உணவருந்தி முடித்ததும் அந்த சிப்பந்தி அவரிடம் பில்லை கொண்டு வந்து கொடுத்தாராம். அதற்கான பணத்தையும் கூடுதலாக $5 அந்த சிப்பந்திக்கு இலவசமாக கொடுத்தார். அவனோ அதை பெற்றுக்கொண்டு மிகவும் வேதனையான முகத்தோடு நின்றானாம். பில்கேட்ஸ் அவனை எட்டி பார்க்கவும் அவரிடம், இப்பொழுதுதான் உங்கள் மகன் குடும்பமாக வந்து உணவருந்தி சென்றார், எனக்கு இனாமாக $500 கொடுத்தார் என்று சொன்னாராம். பில்கேட்ஸ் அமைதியாக சிரித்து கொண்டே, அவருடைய தகப்பனார் கோடீஸ்வரன் பில்கேட்ஸ், ஆனால் என் தகப்பனார் ஒரு சாதாரண மரம் வெட்டியாக இருந்து பிழைத்தவர் என்று சொன்னாராம். அந்த சிப்பந்திக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் நகர்ந்து விட்டார். மரம் வெட்டி பிழைப்பு நடத்துவதை விட கடினமாக உழைக்கிறேனே என்று நாம் எண்ணாமல், ஆண்டவர் நம்மை உயர்த்தும் நாள் வெகு சமீபம் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் நாம் பார்க்கிறோம், இயேசுவின் சீடர்களில் பேதுரு படிக்காத ஒரு மீன் பிடிக்கிற வேலையை செய்தவர். ஆனால் ஆண்டவர் என்னை பின்பற்றி வா என்று அவரை அழைத்து ஆண்டவர் அவனை உயர்த்தின காரியத்தை பார்க்கிறோம். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று முதலாவது சபையை கட்டுவதற்கு ஆண்டவர் பயன்படுத்திய பாத்திரமாக பேதுருவை உயர்த்தியதை நாம் பார்க்கிறோம். ஆடுகள் பின்பாக சென்ற தாவீதை ராஜாவாக உயர்த்தி அழகு பார்த்ததை நாம் பார்க்கிறோம். இப்படியாக சிறிய நிலைமையில் இருந்தாலும் புழுதியில் நாம் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி நாம் பின் செல்லும்போது அவர் நம்மை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு செல்வதற்கு சித்தமாயிருக்கிறார். ஆனால் நாம் கடந்து வந்த பாதைகளை மறக்காமல் நாம் தாழ்மையோடு பின்னான காரியங்கள் நமது வாழ்வில் நடந்ததை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி வாழும்போது நிச்சயம் நம்மை உயர வைத்து அழகு பார்க்க சித்தமாய் இருக்கிறார். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடும் ஆசாரியர்களோடும் அமர்ந்திருக்க செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே நம்மை தாழ்த்தி நமது பழைய நிலைமையை மறக்காமல் நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை மேன்மையாக உயர்த்துவார். ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி உயர்த்துகிற தேவன் அன்று தாவீது, பேதுரு போன்ற பக்தர்களுடைய வாழ்க்கையிலும் அப்பா ஆண்டவரே, அவர்கள் தங்கள் தாழ்மையை நினைவு கூறும்போது கர்த்தாவே, அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை உயர்த்தி அழகு பார்த்தீர் கர்த்தாவே. அப்படியா எங்களது வாழ்விலும் நாங்கள் கடந்து வந்த பாதைகளை நினைத்து நன்றி அறிதல் உடையவங்களாக இருக்கும்போது எங்களை மேன்மைப்படுத்தி அழகு பார்க்கிறீர் இயேசுப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.